அனைவருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம அக்ரிடெக் சேனலுக்கு இன்றைக்கி ஒரு விவசாயிக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு அக்ரிகல்ச்சர் பர்பஸ் ட்ரோன் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இதோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், அப்போ தான் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு முழுமையாக தெரிய வரும். இந்த ட்ரோனோட டீட்டெயில்ஸ் பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனலில் இருக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. வாங்க அந்த ட்ரோனோட டீட்டெயில்ஸ் பற்றி என்னென்னு பார்க்கலாம். அந்த ட்ரோனோட மேனுஃபேக்சர் இயர் பற்றி உங்களுக்கு 2024 மாடலுங்க. இந்த ட்ரோனோட கம்பெனி நேம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லேப் ஏரோநாட்டிங்க. இதில் உள்ள மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் லீஃப் A10ங்க. இதில் உங்களுக்கு 6th உங்களுக்கு மொத்தம் உங்களுக்கு 6 பேட்டரி வந்து கொடுத்துருக்காங்க. 6 பேட்டரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு லித்தியம் அயன் பேட்டரியும் உங்களுக்கு நல்ல உங்களுக்கு லைஃப் தர கொடுங்க. உங்களுக்கு சார்ஜ் உங்களுக்கு நல்லா நிற்கும். மேலும் இது வந்து ஒரு சேர்த்து உங்களுக்கு ஒரு 3 kVA generator மட்டும் உங்களுக்கு செட்டாக கொடுத்துருக்காங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 97 ஏக்கர்ஸ் தாங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. 2 மந்த் தாங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. மேக்ஸிமம் உங்களுக்கு அதிக யூசேஜ் கிடையாதுங்க. உங்களுக்கு மட்டும் உங்களுக்கு DGCA அப்ரூவ்டும் உங்களுக்கு இருக்குங்க. டைப் சர்டிஃபிகேட்டும் உண்டுங்க. உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு நல்ல கண்டிஷனாக இருக்குது. நேரில் பொறுத்து நீங்கள் இந்த ட்ரோனை வந்து நீங்கள் ஓட்டி பார்த்து ரன் பண்ணிவிட்டு நீங்கள் கஸ்டமர்கிட்ட நல்லா உங்களுக்கு ட்ரைனிங் எடுத்துகிட்டு இதை வாங்கிக்கலாங்க. இந்த ட்ரோன் இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கிலங்க. விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3,40,000 சொல்கிறாருங்க. நேரில் போய்ட்டு செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.